It's about சினிமாவில் இந்த இப்படி நான் நிமிஷம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் செம்ம பரபரப்பாக போயிட்டுருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vanitha Vijayakumar versus Ilaiyaraaja sir. So இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இன்றைக்கி Vanitha விஜயகுமார் டைரக்ட் பண்ணி ஜோவிகா அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணி மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த படத்தோட ஷோக்கு வந்து பார்த்திங்கன்னா தியேட்டருக்கு வந்து வனிதாவாகட்டும் ஜோவிகாவாகட்டும் டேரெக்டாக விசிட் பண்ணி அவங்க வந்து ஆடியன்ஸோட ரியாக்ஷன் என்னவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஒரு தருணத்தில் அவங்களுக்கு தலையில் இடி விழுற மாதிரியான ஒரு நியூஸ் வருது. என்ன அப்படின்னா, அந்த ஒரு படத்தில் ராத்திரி சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாடல் வந்து நம்ம இளையராஜா அவர்கள் மியூசிக்கில் வந்த ஒரு பாட்டு. ஸோ அந்த பாட்டு வந்து என்னோடய பெர்மிஷன் இல்லாமல் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டை உடனடியாக அந்த படத்துலேருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ அந்த ஒரு நியூஸை வந்து Vanitha வந்து அந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது ப்ரெஸ் எல்லாருமே சேர்ந்து Vanitha கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நியூஸ் பார்த்தீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா அந்த ஒரு படத்துக்காக டேரெக்டாக மீட் பண்ணி அந்த ஒரு பாடல் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இளையராஜா கிட்ட ஜோவிகாவும் வனிதாவும் வந்து பெர்மிஷன் கேட்டதாகவும் அவரும் வந்து ஓகே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி Vanitha கிட்ட இளையராஜா சொன்னதாகவும் வந்து Vanitha வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போது எனக்கு அந்த நியூஸை பார்க்கும்போது இப்போ தான் எனக்கு சொன்னாங்க, ஸோ கடவுள் மாதிரி அவர், ஸோ அவர் வந்து ஒரு மியூசிக்கில் ஒரு பெரிய கடவுள் மாதிரி, அந்த கடவுளே நம்மக்கிட்ட கோச்சிக்கிட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. சின்ன வயசுலேருந்து அவங்க வீட்டில் நான் லிட்ரலாக வந்து வாழ்ந்திருக்கேன். ஸோ நிறைய விஷயங்கள் நான் உண்மையை சொன்னால் தப்பாகிடும். ஸோ இந்த பாட்டை பொறுத்தவரையும் சோனி மியூசிக் தான் ரைட்ஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் ப்ராப்பராக ரைட்ஸ் வாங்கி தான் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அவர் கேஸ் போடணும் அப்படின்னா வந்து சோனி மியூசிக் மேலே தான் போடணும். ஸோ நாங்கள் வந்து ப்ராப்பராக எல்லாமே பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா எமோஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்தையும் அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இளையராஜா அவர்கள் ஒரு பேட்டியில் அவரே வந்து சொல்லியிருப்பாங்க, ஸோ என்னை வந்து மரியாதையாக வந்து மீட் பண்ணி என்கிட்ட பெர்மிஷன் கேட்டால் நான் காசு எதுவும் கேட்க மாட்டேன், நான் பெர்மிஷன் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரே வந்து சொல்லியிருக்காரு. நானும் அதைத்தான் செஞ்சேன். ஆனால் எனக்கு இப்படி ஒரு ஷாக் வரும்னு நான் நினச்சி பார்க்கல. நான் லிட்ரலாக அவங்க வீட்டில் வந்து வாழ்ந்திருக்கேன். ஸோ அவங்க வீட்டில் லாக்கரில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் பூஜைலாம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த குடும்பத்தில் நான் லிட்ரலாக ஒருத்தியாகவே வந்து இருந்திருக்கேன். ஸோ நான் அவ்வளோ உழைச்சிருக்கேன் அந்த வீட்டுக்காக. ஸோ நான் இன்னும் நிறைய விஷயங்கள் சொன்னால் அது நல்லா இருக்காது, தப்பாகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது, வேணாம், ஸோ நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போக வேண்டியவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அந்த ப்ரெஸ் மீட்லேருந்து அவங்க ஃபாஸ்ட்டாக அவங்க வந்து போகிறாங்க. ஸோ பின்னாடி எல்லாருமே போகிறாங்க. அப்போது வந்து அவங்க கேட்கும்போது, இல்லை நான் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கேன், வேணாம், தப்பாகிடும், வார்த்தையை விட்டுருவேன், நிறைய உண்மையை சொல்ல வேண்டியது வந்துடும். ஸோ இத்தனை வருஷமாக நான் அடக்கி வச்சுருக்கேன், பேச வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல இருந்து ரொம்ப கோவமாக வந்து வனிதா விஜயகுமார் அவர்கள் போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து இளையராஜா அவர்கள் போட்ட அந்த ஒரு கேஸ் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. பட் வந்து அது மண்டே வந்து இப்போ மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ மண்டே அப்போது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். பட் நான் எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண ரெடி அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லியிருந்தாங்க வனிதா. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.